திடீரென மைனாரிட்டிகள் மீது அவருக்கு பாசம் வந்து விட்டதான்னு கேட்கிறாரு. என்னுடைய ஓட் பேங்கை நீ எடுத்துட்டு போறியே, நான் வச்சிருக்கிறதுக்கு வந்து பங்கு கேட்க வந்துட்டியே அப்படிங்கிற ஒரு பயத்துல அதை சொல்லியிருக்கிறார். இந்த கேள்வியை நீங்க வந்து இபிஎஸ் தான் கேட்கணும். இந்த கேள்விக்கு நாங்கள் எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. முதல் விக்கெட்டு செந்தில் பாலாஜி, ரெண்டாவது விக்கெட்டு இப்ப பொன்முடி, 3 4 5 6 7 8 9 10 11 வரலும் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவர்கள் வந்து தொடர்ந்து 3 பக்கமும் சூழ்ந்து நாலாவது பக்கத்துல புடிபட்டுருவாருன்னு நினைச்ச உடனே ஒப்பாரி வச்சு அப்படியே பிளேட்டை திருப்பி போடுவாங்க. பொய்க்காவது 4 போஸ்ட் கொடுத்துருக்கலாம், அது கூட கொடுக்க முடியல. ஏன்னா இறங்கி போஸ்ட் கொடுக்க வந்தா டோஸ் கொடுப்பாங்க, மக்கள் உரிச்சிருவாங்க, முதுகுல விளாறு விளாடா தான் போகணும். ஏன்னா உங்க எம்எல்ஏவும் கவுன்சிலரும் எம்பியும் உள்ளாட்சி பிரதிநிதியும் கூட கீழே வரவே இல்லை. யாரு மேல போய் இவங்க போராட்டம் நடத்துறாங்க? ஆளுநர் யாரு என்கின்ற எண்ணத்தை உருவாக்குங்கய்யா, அப்புறமா அரசியல் பண்ணுங்கய்யா. உங்களுக்கு தொழில் அரசியல், ஆனால் எப்ப பார்த்தாலும் அரசியல் பண்ணீங்கன்னா அசிங்கப்பட்டு போவீர்கள். தங்கம் தென்னரசனுடைய இந்த டாக்டிக்ஸ் உண்மை பொய்யெல்லாம் உண்மை இல்லை என்பது தெரிய வந்துவிடும் உடனடியாக.
இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில பொருளாளர் திரு sr Sekar sir. இப்போ தமிழக முதல்வரின் செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கு? ஏன்னா இந்துக்களோட பண்டிகைக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்காம இருந்தாரு. ஆனா நேத்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் கொண்டாடி இருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட ஒற்றுமையை வந்து சீர்குலைக்க சிலர் நினைப்பதாக வந்து சொல்லியிருக்காரு சார். உங்களோட கருத்து எப்படி சார்?
இந்த கை புண்ணுக்கு கண்ணாடியா வேண்டும்னு சொல்லி தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு. திமுகவும் இந்து எதிர்ப்பும், திமுகவும் இந்து மத வெறுப்பும், திமுகவும் இந்து மதத்துக்குள்ள ஒரு சில ஜாதிகள் மீது இருக்கிற காழ்ப்புணர்வும் மறுக்க முடியாதது, மறைக்க முடியாது. அது முழுக்க முழுக்க அவங்க மைனாரிட்டி ஓட் பேங்கை நம்பியிருக்காங்க. மைனாரிட்டியை ப்ளீஸ் பண்ணி அப்பீஸ் பண்ணி அவர்களோடு சேர்ந்து இருந்து அவர்களுக்காக கட்சி இதன்னு காண்பிக்கிறார்கள். எனவே அவர்கள் இந்து பண்டிகைகளை கொண்டாடாதது அதிசயம் அல்ல. இன்னைக்கு கூட முதல்வர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, அது எந்த அளவுக்கு அவருடைய பயத்தை காண்பிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இபிஎஸ் வந்து திடீரென மைனாரிட்டிகள் மீது அவருக்கு பாசம் வந்து விட்டதான்னு கேட்கிறாரு. என்னுடைய ஓட் பேங்கை நீ எடுத்துட்டு போறியே, நான் வச்சிருக்கிறதுக்கு வந்து பங்கு கேட்க வந்துட்டியே அப்படிங்கிற ஒரு பயத்துல அதை சொல்லியிருக்கிறார். எனவே திமுகவின் இந்து மத வெறுப்பு காழ்ப்புணர்வு உலகம் அறிந்தது. ஆனால் அதுல மறைந்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அவர்களால எந்த ஒரு விஷயத்தையும் அழுத்தம் திருத்தமாக செய்ய முடியாது. அவங்க 10ஆம் பசதிகள், பச்சோந்திகள், பயந்தவர்கள். ஏன் பயந்தவர்கள் சொல்றேன்னா, வீட்டுல இருக்கிற அவங்க ஒய்ஃபை வந்து கோயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்புறம் மந்திரி வந்து தலையில இருமுடி வச்சுட்டு கோயிலுக்கு போவாரு.
அப்புறம் வந்து இந்து இது கோவில்களை எல்லாம் நாங்கள் தான் காப்பாற்றணும், கும்பாபிஷேகம் பண்றோம்னு அதையும் சொல்லிக்குவாங்க. இந்த காசு எடுத்து கோயில் காசு எடுத்து செஞ்சுட்டு அதுலயும் கொள்ளையடிச்சுட்டு. எனவே இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம், ரம்ஜான் கொண்டாட்டம் இதெல்லாம் திமுகவினுடைய சரித்திரத்தில் ஏற்கனவே இருப்பது என்பது எங்களுக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை.
இந்த நேரத்துல அவரு சொல்லியிருந்தாரு, இந்த இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க சார், சிறுபான்மையினர் ஓட்டு வந்து Edapadi வந்து பிரிக்கிறார் அப்படின்றனால ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. அதே நேரத்துல முதலமைச்சர் ஒரு சொல்லியிருந்தாரு சார். அதாவது இபிஎஸ் ஏன் பாஜக வந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் பாஜக பத்தி எதுவும் பேசாம இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காருல்ல சார்.
இந்த கேள்வியை நீங்க வந்து இபிஎஸ் தான் கேட்கணும். இந்த கேள்விக்கு நாங்கள் எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியல. அதனால அதற்கு என்னிடம் பதில் இல்லை.
சார், இப்ப அமைச்சர் பொன்முடி பார்த்தீங்கன்னா தண்டனை விதிச்சிருக்காங்க. அந்த நிலையில முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா அது குறித்து எதுவுமே வந்து பொதுவெளியிலே இருக்கட்டும், எதுவுமே வந்து ஒரு பதிவிடுறதா இருக்கட்டும், எதுவுமே வந்து செய்யாம இருக்காரு சார். உங்களோட கருத்து எப்படி சார் பாக்குறீங்க?
குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறு என்கிறது. அடுத்த விலங்குகள் எனது கைகளுக்காக காத்திருக்கிறதோ என்கின்ற அச்சம், பயம். முதல்ல வந்து இவர் புழுதிவாரி தூற்றி மண்ணாவாரி தூத்தி உன்னை உண்டு இல்லைன்னு செஞ்சிருவேன்னு சொன்ன செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு பக்கத்துல வச்சு கட்டி பிடிச்சி இடுப்புல தூக்கி வச்சு மந்திரி பதவியை கொடுத்து இப்ப உள்ளேயும் தூக்கி வச்சுட்டாரு. உள்ள தூக்கி வச்சவர் ஏதாவது போட்டு கொடுத்துருவாரோங்கிற பயத்துல மந்திரி பதவியை மட்டும் தக்க வச்சிருக்காரு. நீ சந்தோஷமா ஜாலியா 3 வேளையும் சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே இரு, உனக்கு வந்து உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு அப்பப்ப வெளியே கூட்டு வந்து ஆஸ்பத்திரியில காமிக்கிற மாதிரி காமிப்பேன். அதையும் இருந்து ஊர் சுற்றி குழந்தைங்களை வந்து சாயந்தரம் சாயந்தரம் பார்க்கு கூட்டு போற மாதிரி உன்னையும் கூட்டு வந்துடுறேன்னு சொல்லி அவரை தூக்கி பத்திரமா வச்சிருக்காரு. அவரும் பயந்து கிடக்காரு. ஏன்னா எக்கச்சக்கமான பணம் வாங்கி கொடுத்துருக்கோம், என்னையும் தூக்கி உலர் தள்ளிடுவாங்கிற பயத்துல அவரும் இவரோடு ஒத்துழைத்து கொண்டிருக்கிறார். முதல் விக்கெட்டு செந்தில் பாலாஜி, ரெண்டாவது விக்கெட்டு இப்ப பொன்முடி. 3 4 5 6 7 8 9 10 11 வரலும் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா எங்களுடைய தலைவர் Annamalai அவர்கள் 11 பேர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வாசிச்சிருக்காரு.
11.
அதுல நடந்துகிட்டு வர்றதை பார்த்தா அவர் கொடுத்ததெல்லாம் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ஆதாரபூர்வமா இருந்தது. இப்ப வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சு எல்லாரும் காழ்ப்புணர்வோடு கொடுக்கப்பட்டதில் அல்ல, பொறுப்புணர்வோடு கொடுக்கப்பட்டது என்பதை ஒத்துக்கொள்கிறார்கள். எனவே இப்போது வாய் திறந்தால் வாயே திறக்க முடியாதபடி ஒரு இடத்துல கொண்டு போட்டுருவாங்கிற பயத்துல கருத்து தெரிவிக்காமல் இருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன்.
இல்ல, பாஜக தலைவர் Annamalai சொல்லியிருந்தாரு, அடுத்ததா 11 பேர் என்னோட லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ இதெல்லாம் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சனால தான் சைலண்டா அப்படியே ஒதுங்கிட்டாரா சார்? எப்படியே கெட்டு போங்க அப்படின்ட்டு அமைச்சர்லாம் விட்டுட்டாரா சார்?
நிச்சயமா. ஏன்னா ஒரு கொள்கை மீது, ஒரு லட்சியத்தின் மீது அழுத்தம் திருத்தமாக வளர்ந்த, வளர்த்தப்பட்ட, வளர்ந்து வந்த கட்சி அல்ல திமுக. அவ்வப்போது அவ்வப்போது அது வந்து அதனுடைய கொள்கைகளை மாற்றிக்கொள்ளும். கொள்கை என்பது அப்போதைக்கு மேடையில பேசுவதற்கு தான். நான் வந்து இதை ரொம்ப வாய் புளித்ததும் மாங்காய் புளிச்சதும்னு சொல்லலை. ஏன்னா திராவிட நாடு என்றார்கள்.
திராவிட நாடுனா உன்னை பிடிச்சி உள்ளார போட்டுருவேன்னா மாநில சுயாட்சினாங்க.
ம்.
மாநில சுயாட்சி என்றார்கள். மாநில சுயாட்சிக்கு எதிராக இருந்த கட்சி காங்கிரஸ். அதோட கூட்டணியில 2-3 தடவை அமைச்சரவையில இருந்தாங்க, ஆட்சியில அங்கம் வகித்தார்கள். இன்னைக்கு அதோட கூட்டணியில இருக்காங்க. டோட்டல் மாநில சுயாட்சியை காங்கிரஸ் ஏற்றுக்கொள்கிறதான்னு போய் கேட்க சொல்லுங்க. இன்னியூர்ல காங்கிரஸுக்கு ஆதரவு கிடையாது. அது மாநில சுயாட்சி கொடுத்தா காங்கிரஸ் அவுட்டு. இந்தி எதிர்ப்புனாங்க. இவங்க நடத்துற ஒரு 40-50 பள்ளிக்கூடத்துல இந்தி தான் மெயின் பாடம், இங்கிலீஷ் தான், தமிழே கிடையாது. தமிழில் பேசினால் தண்டனை. அங்க கொள்கை எங்க போச்சு?
ம்.
அதனால இவர்கள் கொள்கை என்பது பேப்பரில் இருப்பது, மேடையில் பேசுவது, நடத்தையில் இருப்பதல்ல, மனதில் இருப்பதல்ல.
இல்ல, Annamalai வந்து அடுத்ததா வந்து 11 பேர் வந்து என்னோட லிஸ்ட்ல இருக்காங்க. சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால தான் வந்து முதலமைச்சர் வந்து சோ இப்படிதான் ஆகப்போகுது நம்மளோட நிலைமை அப்படின்றனால அமைச்சர்கள் எதுவும் சப்போர்ட் பண்ணாம ஒதுங்கி இருக்காரு.
எஸ். ஆகவே தன்னை வந்து தாக்கும் என்பதாலே அடக்கி வாசிப்போம் என்று பயந்து போய் கிடக்கிறார்.
தமிழ்நாட்டு மக்களை வந்து நிதியமைச்சர் அவமானப்படுத்தியுள்ளார் அப்படின்ட்டு நேத்து வந்து தங்கம் தென்னரசு சொல்லியிருந்தாரு சார். உங்களோட கருத்து எப்படி?
நான் ஏற்கனவே சொன்னபடிதான், நார்மலா அரசியல்ல வந்து நேரட்டிவ் செட்டிங்ஸ் என்பார்கள். அதாவது ஒரு தாக்குதலை சமாளிப்பதற்கு அல்லது ஒரு தாக்குதலை துவக்குவதற்கு முன்னாலே என்ன ஒரு மையக்கருத்தோடு நம்முடைய அம்பிலே வில்லிலே அம்பு பூட்ட வேண்டும் என்பதை குறித்து சொல்வார்கள். திமுகவுக்கு நேரட்டிவ் செட்டிங் கிடையாது, டிசைன். அவர்கள் வந்து தொடர்ந்து 3 பக்கமும் சூழ்ந்து 4வது பக்கத்துல புடிபட்டுருவாருன்னு நினைச்ச உடனே ஒப்பாரி வச்சு அப்படியே பிளேட்டை திருப்பி போடுவாங்க. அப்படி பிளேட்டை திருப்பி போட்டதுதான் இப்ப வந்து நிர்மலா சீதாராமன் வந்து தமிழர் விரோதி அப்படிங்கிறது. ஏன்னு கேட்டா தமிழர் விரோதின்னு சொல்லிடலாம்ல. தேசிய பேரிடர் மேலாண்மைனே ஒண்ணும் நேஷனல் லெவல்ல அறிவிக்கிறது இல்லை, அதுக்கு முன் பிரசிடென்ஸும் கிடையாது, சட்டத்தில் இடம் கிடையாது. நீங்க தான் வந்து இதே மாதிரியான அந்த ஊர்ல பேரிடர், இந்த ஊர்ல பேரிடர், சுனாமி பேரிடர் இதெல்லாம் வருகின்ற போது நீங்க திமுக வந்து காங்கிரஸோட கூட்டணியில இருந்தீங்க, அப்ப நீங்க அறிவிக்கல என்று ஆதாரப்பூர்வமாக புட்டு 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 வைத்து இவர்களுடைய முகத்தை முழுசா கிழிச்சு நார் நார வீசிட்டாங்க. என்ன பண்ண முடியும்? நான் வந்து அங்க இருந்தப்ப சொல்லாதது தப்பு, இப்படி இல்லாதது என்பது இவ்வளவு தூரத்துக்கு நாங்க பார்லிமெண்ட்ல இத்தனை வருஷமா இருக்கோம், இத்தனை வருஷம் ஆட்சியில இருக்கோம், நாங்க அந்த சட்டத்தை படிச்சே பார்க்கல, அந்த பேப்பரை படிச்சே பார்க்கல, எங்களுடைய தப்பு இப்படின்னா சொல்ல போறாங்க, இப்படியா ஒத்துக்க போறாங்க? என்ன பண்ணலாம்? கடைசியா இப்பட்ட முறையில ஒரு பெரிய தாக்குதல், அதுவும் பெரிய பழி அள்ளி வீசிட்டா டைவர்ஸ், அதுக்கு பேர் வந்து திசை திருப்பும் முயற்சி, டைவர்சிஃபையிங் டாக்டிக்ஸ், அதை செய்கிறார். இதைத்தான் திமுக தொடர்ந்து செய்து வந்தது, வருகிறது. இந்த முறை தோற்கும், இந்த முறை தோற்கும். ஏன் தோற்கும்னு சொல்றேன்னா, இந்தி தெரியாது போடான்னு சொன்னார்ல, ஆனா 2004ல தயாநிதி மாறனுக்கு இந்தி தெரியும், அதனால மந்திரி சபையில சேர்த்துன்னு சொல்றாரு.
ஆமா.
மன்மோகன் சிங் மந்திரி சபையில காங்கிரஸ்ல இவ்வளவு ஜூனியரை கொண்டாந்து போடுறீங்களா, எப்படி சேர்க்க முடியும், அவருக்கு எப்படி மந்திரி தர முடியும், MOS கொடுக்குறோம்னு சொல்றாங்க.
அவர் ஹிந்தியில புலமை வாய்ந்தவர், ஹிந்தி பேச தெரியும், எழுத தெரியும்னு சொல்லி இவர்கள் எதிர்க்கின்ற ஒரு மொழியை இவர்களுக்கு சாதகமாக வைத்துக் கொண்டார்கள். ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காதுன்னு முதல்ல சொன்னார். இவங்க ரொம்ப அதிகமான நாள்ல பேசல, டிசம்பர் மாசம் 1ஆம் தேதியோ நவம்பர் 30ஆம் தேதியோ பேசுனது மாநில முதல்வர். என்னாச்சு? அடிச்சு நவுத்திச்சு. என்ன சொன்னாங்க அதுக்கு பதில்? பணமே கொடுக்கல, காசே கொடுக்கல, நாங்க என்ன பண்ண முடியும்? 4000 கோடி 2000 தான் செலவு பண்ணோம், இப்ப காசு கொடுக்க மாட்டேங்க, 10,000 கொடு, 8,000 கொடு என்று சொல்லி காசு கொடுக்கறது கேட்கறாங்க. அந்த நிவாரண பணிகள் எல்லாம் செய்யல, நிவாரண பணியெல்லாம் ரொம்ப ஸ்லோ. சரி, நிவாரண பணி நடந்துகிட்டு இருக்கிறப்ப என்ன சொல்றாங்க? நீங்க மத்திய குழுக்கள் எல்லாம் வந்து உடனடியா களத்துல இறங்கல. அட பாவிகளா, சரியான முறையில முன்னெச்சரிக்கை பண்ணியிருந்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய பாதி நிவாரணம் இயற்கையாகவே நடந்திருக்கும், இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்காது என்கின்ற நிலையை மக்கள் பேச ஆரம்பித்த உடனே நிவாரண பணி வரல, டைவர்சிஃபைங் டாக்டிக்ஸ். அடுத்தாப்புல 7 நாள் 8 நாள் அடுத்த தூத்துக்குடி புயலுக்கு கேப். அதுல ஒண்ணும் இல்ல, வடிகால் வடிகின்ற எந்தெந்த லோவர் லெவல்ல வந்து இது போய் சேரும் என்று தெரியும், அதை மட்டும் வடிச்சு விட்டாலே 50% போயிருக்கும். அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான பள்ளிக்கூடங்கள்ல முன்னேற்பாடுகள் செய்து வச்சிருந்தா பள்ளமான பகுதியில் இருக்கிறவங்கள முன்னெச்சரிக்கையாக கொண்டு போய் உள்ளார வச்சிடலாம் சாப்பாடு வச்சு. அதுக்கு என்ன சொல்றாங்க? வானிலை ஆராய்ச்சி மையம் எங்களுக்கு சொல்லல, டைவர்சிஃபைங் டாக்டிக்ஸ். இப்ப என்ன சொல்றாங்க? பேரிடர் மேலாண்மை என்பது அறிவிக்கல, நேஷனல் கலாமிட்டின்னு எதுவுமே இது வரல அறிவிக்கலன்னு சொன்னோன்னு நீங்கள் தமிழர் விரோதி. எனவே இவர்கள் கையிலே ஏராளமான அழுக்கையும் அவமானங்களையும் அசிங்கங்களையும் வைத்துக் கொண்டு இவர்கள் அடுத்தவர் முகத்தில் அதை பூச பார்க்கிறார்கள். இவரு தங்கம் தென்னரசனுடைய இந்த டாக்டிக்ஸ் இது இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியா, சோசியல் மீடியாவுடைய வலிமையினால இவருடைய உண்மை பொய்யெல்லாம் உண்மை இல்லை என்பது தெரிய வந்துவிடும் உடனடியாக.
இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா, அமைச்சர் MRK Panneerselvam என்ன சொல்றாருன்னா, நிவாரணத் தொகை கேட்டா வந்து பாஜக அதுல அரசியல் செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். அது டைவர்சிபிகேஷனா சார்?
இவர்கள் அரசியல் செய்கிறார்கள்.
ம்.
மத்தியிலிருந்து ஒரு அமைச்சர் வந்து பார்த்துட்டு போவார், உடனே ஒரு தொகை அறிவிப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு சென்ட்ரல் டீம் வரும், அது பார்த்துட்டு போகும், ஒரு தொகை அறிவிக்கும். நான் வந்து உங்களுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கு இந்த உண்மையை சொல்லுகிறேன், அவர்கள் என்னை விட அதிகமான புத்திசாலிகள் இருந்தாலும் சொல்றேன். மூன்றாவதாக, விவசாயத்துல இவ்வளவு நஷ்டம், சாலைகள்ல இவ்வளவு நஷ்டம், வீடுகள் இவ்வளவு இழந்தோம், இப்படின்னு வரிசையா கேட்டகிரி போட்டு அரசாங்கம் வந்து சப்மிட் பண்ணும், ஸ்டேட் கவர்மெண்ட். அது அதுக்கு தனியா அந்தந்த ஹெட்டில் கொடுப்பாங்க. தனித்தனி ஹெட்டில் தான் இது நடக்கும். இது காலங்காலமாக இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் சேர்த்து ஒரு தொகை வரும். அந்த தொகை எவ்வளவு தூரம் உண்மையிலேயே ஃபீல்டுல உண்மை இருக்கிறதோ அவ்வளவு தொகை வரும். அதற்கு கொஞ்சம் கூடுதலாக வரலாம் அல்லது கொஞ்சம் குறைவாக வரலாம். இவ்வளவுதான் நடக்கும்.
ம்.
ஆனால் இவர்கள் ஒரு அமௌண்ட் 11,000 கோடி கூடி, 50,000 கோடி கூடி, 20,000 கோடி கூடி, கீழே போய் மக்களை கவனிங்கய்யா, தண்ணியில இருந்து அவனை வெளியே எடுத்துட்டு வாங்கய்யா, சோறு போடுங்கய்யா, நல்ல இடத்துல வைங்கய்யா, பள்ளிக்கூடத்தை துவக்குங்கய்யா, குளங்குட்டையை முதல்ல அடங்கியா, இதெல்லாம் செஞ்சுவிட்டு அப்புறமா நீ அதை பத்தி பேசியா, உன் கையில இருக்கக்கூடிய காசை வச்சு நிவாரணத்தை செய்யுங்கய்யா, அரசு பயங்கரமான மக்களோடு ஈடுபட்டு சிறப்பாக செயல்படுகிறது என்கின்ற எண்ணத்தை உருவாக்குங்கய்யா, அப்புறமா அரசியல் பண்ணுங்கய்யா. உங்களுக்கு தொழில் அரசியல், ஆனால் எப்ப பார்த்தாலும் அரசியல் பண்ணீங்கன்னா அசிங்கப்பட்டு போவீர்கள், மக்கள் நம்ப மாட்டார்கள். எவ்வளவு காலத்துக்கு இப்படி எல்லாம் ஒரே பொய்யை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பீங்க? அவங்களுக்கு இது சைக்காலஜியில ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்க. பொய் பேசுவதே ரத்தத்தினுடைய ஜீன்ஸ்ல வெள்ளை அணுவிலையும் சிவப்பு அணுவிலையும் சேர்ந்து இருக்கிறது தான் திமுக. ஆனால் நான் அதை வரவேற்கிறேன் அவங்க பொய் பேசுறதை. ஏன்னா அவங்க பொய் பேசுனாதான் அவங்களுடைய உண்மையான முகம் மக்களுக்கு தெரியும். ஏமாற்று பேர் வழிகள் பொய்யர்கள் என்பது தெரியும். அதனால இங்க நிவாரண நடவடிக்கைகளை செஞ்சு அந்தந்த ஹெட்டுல காசு கொடுக்க போறாங்க. மொத்தத்துல பேசாதீங்க, பாவம் நீங்க சொல்றதெல்லாம் எழுதி கொடுத்து அனாவசியமா கெட்ட பேர் ஸ்டாலின் வாங்கிட்டு இருக்காரு. தயவு செய்து இப்படி எல்லாம் உங்களுடைய இந்த பழைய அந்த நடவடிக்கைகளை தொடராதீர்கள், பொய் நடவடிக்கைகள்.
சரி சார். இப்போ தமிழக ஆளுநருக்கு எதிரா வந்து திமுகவும் சரி, திமுகல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் சரி, தொடர்ந்து வந்து அவமதிச்சுட்டு இருக்காங்களே சார். இப்ப இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நாகூர் சென்றிருக்காரு ஆளுநர். அங்க பார்த்தீங்கன்னா, விசிகா, கம்யூனிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா, கருப்பு கொடி ஏந்தி அவருக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே. எதனால சார்? தொடர்ந்து இதே செயல்கள்ல செஞ்சுட்டு வராங்க.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்.
இந்த விசிக கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் இந்த பேரிடர்ல இந்த மழை வெள்ளத்துல கீழே இறங்கி எங்க எவ்வளவு வேலை செஞ்சாங்க? மீடியா எங்க கையில இல்ல. மீடியா பொய்க்காவது 4 போஸ்ட் கொடுத்துருக்கலாம், பொய்க்காவது 4 போஸ்ட் கொடுத்துருக்கலாம். அது கூட கொடுக்க முடியல. ஏன்னா இறங்கி போஸ்ட் கொடுக்க வந்தா டோஸ் கொடுப்பாங்க மக்கள், உரிச்சிருவாங்க, முதுகுல விளாறு விளாடா தான் போகணும். ஏன்னா உங்க எம்எல்ஏவும் கவுன்சிலரும் எம்பி உள்ளாட்சி பிரதிநிதி கூட கீழே வரவே இல்லை. ஒரு சு வெங்கடேசனுடைய ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பஸ்ஸினுடைய நிழற்குடை போட்டிருக்காங்க. 50,000 கூட செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. அசிங்கமா இருக்கு. கட்டுனதுல இருந்து ஒரு மாசத்துக்குள்ள காணா போயிடுச்சு. இன்னைக்கு வாட்ஸ்அப்ல பார்த்தேன் நான். இன்னைக்கு வாட்ஸ்அப்ல பார்த்தேன். இவ்வளவு அசிங்கமா இருக்கு. அதனால இவர்கள் கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்ட் வந்து அவங்க வந்து ஓரளவுக்கு கொள்கை சித்தாந்த ரீதியாக எங்களுக்கு எதிராக இருந்தா கூட அவங்க ஓரளவுக்கு யோக்கியமானவங்க நம்பிக்கிட்டு இருந்தேன். 25 கோடி ரூபாய் வாங்கிட்டு அதுலயும் கட்சியை அடகு வச்சுட்டாங்க. அதனால அவங்களால கருத்துக்களே சொல்ல முடியல. அதனால இந்த சூழ்நிலையில இவர்களாலே வெள்ளம் பாதித்த பகுதிகளில் போய் நின்று ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண முடியாது, தொலைச்சிருவாங்க. நீ ஏன் ஒன்னும் செய்யலன்னு சொல்லிட்டு, ஏன் இவ்வளவு நாள் வரலன்னு. இவங்க போகவே இல்லைங்க. வெள்ளம் இல்லாத பகுதியில யாரு மேல போய் இவங்க போராட்டம் நடத்துறாங்க? ஆளுநர் யாரு? மக்கள் பிரதிநிதி அவரு, எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவா? ஷேடோ பாக்ஸிங், நிழல் யுத்தம் செய்கிறார்கள். இந்த டோட்டல் தோல்வியை மறைப்பதற்காக வேற ஒரு இஷ்யூ எடுத்து ஆளுநரை முன்னிறுத்தி காண்பிக்கிறாங்க. இந்த வெள்ள நிவாரணத்தில் அடைந்த படுதோல்வியை மறைப்பதற்கு ஆளுநரை பிடிச்சிக்கிட்டு அலையிறாங்க ஒரு பொம்மையை. ஆளுநர் என்பது அரசியல் ரீதியாக என்னைக்காவது ஒரு நாள் அவசர காலத்தில் வேலை செய்கின்ற ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட். அதை தினசரி வம்புக்கு இழுக்கிறாங்க. எனவே காரணம், இவர்கள் இப்போது தோல்வியை மறைக்க, இவர்களுடைய செயல்பாடின்மையை மறைக்க அவ்வப்போது ஒன்னா பிடிச்சி இழுக்கிறாங்க. அதுலதான் ஒண்ணு தமிழர் விரோதி, இன்னொன்னு வந்து ஆளுநருக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். நன்றி, மிக்க நன்றி.